Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஈரோடு கிழக்கில் அறுபத்தி ஏழு புள்ளி ஒன்பது ஏழு சதவீதம் வாக்குகள் செலுத்தியிருக்கிறாங்க வாக்காளர்கள் அப்படின்றாங்க. இப்போ இதில் பிரதானமாக ரெண்டு கட்சி தான், ஒன்று திமுக, இன்னொன்று நாம் தமிழர். இப்போ நாம் தமிழர் இதில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க, அதிகமான வாக்குகள் வந்துடும் அப்படின்லாம் ஒரு கணக்கீடு சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வாக்குகள் பெற்றுருவாங்களா நாம் தமிழர்?
திமுக இந்த முறை வந்து இந்த தொகுதியை வந்து தட்டி பறித்ததற்கு காரணமே, இன்னொரு முறை காங்கிரஸுக்கு கொடுத்தால் இந்த முறை வேறு மாதிரியான எதிர்ப்பலை வந்துவிடும். காரணம், அதிமுக நிற்காது என்பது தங்களுடைய உளவுத்துறை மூலமாக திமுகவுக்கு எட்டிவிட்டது. ஸோ இந்த நேரத்தில் மீண்டும் காங்கிரஸுக்கு கொடுத்தோம்னா சீமான் தான் போட்டியிடுவார். அப்போது காங்கிரஸ் விசஸ் நாம் தமிழர் என்று வந்தால் நாம் தமிழருக்கு கூடுதல் வாக்கு கிடைக்கும், டெபாசிட்டுக்கு மேலே கிடைச்சிடும். அப்போது கண்டிப்பாக இது ஆளுங்கட்சிக்கு எதிரான ஒரு வாக்கு வங்கி இந்த தொகுதியில் நிலவினால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாடு முழு இதுதான் நிலைமை என்று பேசிவிடுவார்கள் என்ற அச்சத்தின் காரணமாக தான் திமுக இந்த முறை களம் இறங்கியது. ஒன்று. இரண்டாவது, அதிமுக வந்து இந்த இடைத்தேர்தல் போட்டியிட்டு பணத்தை செலவு செய்தால் நமக்கு நட்டம் தான். கண்டிப்பாக திமுக ஒரு கணிசமான தொகை இறக்கும். சொன்னபடி அவங்க வந்து ரொம்ப கச்சிதமாக ஒரு ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் என்ற அடிப்படையில் கச்சிதமாக கொடுத்து களத்தில் இறக்கிட்டாங்க. இது வந்து வெளியவே தெரியாத அளவுக்கு ரொம்ப நாகரீக முறையில் அமைச்சர்கள் போடப்படும் படை பரிவாரங்கள் எதுவுமே இல்லாமல் எப்படி கொடுத்தாங்கன்னே மீடியாவுக்கு தெரியாத அளவுக்கு பேப்பரில் டிவிலெல்லாம் ஃப்ளாஷ் ஆகாத அளவுக்கு பணத்தை கொடுத்து மக்களை கொண்டு வந்துட்டாங்க. ஏன் பணம் கொடுத்தார்கள் என்றால், பணம் கொடுக்கவில்லை என்றால் இந்த இடைத்தேர்தல் மக்கள் வாக்களிக்க வரமாட்டாங்க. நீங்கள் கடந்த இடைத்தேர்தல் எழுபத்தஞ்சு சதவீதம் வந்தது வாக்கு சதவீதம். இந்த முறை பணம் கொடுக்கவில்லை என்றால் ஐம்பத்தஞ்சுக்குள்ளே போய் சுருங்கிடுன்ட்டாங்க. அப்போது அதுவுமே ஒரு ஆளுங்கட்சிக்கு எதிரான ஒரு மனப்போக்கு அப்படின்னு சொல்லி சித்தரித்தால் நமக்கு கெட்ட பெயர் என்றதால் சைலண்ட்டாக பணத்தை கொடுத்துருங்கன்ட்டாங்க. ஆனால் அமைச்சர்கள் யாரும் அங்கே போகக்கூடாது, களத்துக்கு வெளியிருந்து ஒர்க் பண்ணுங்கன்ட்டாங்க. அதே மாதிரி கொடுத்துட்டாங்க. நாம் தமிழர் இப்போ என்ன கணக்கு போட்டுட்டு இருக்காங்கன்னா, நானும் விசாரித்தேன். மகிழ்ச்சியாக இருப்பதன் காரணம், அந்த எப்படி அதிமுக திமுக போல நாம் தமிழரும் பூத் கமிட்டி வாரியாக ஒரு லிஸ்ட்டு போட்டு எப்படிலாம் ஒர்க் பண்ணணும், நமக்கு பாசிட்டிவ் ஓட்ஸ் என்ன என்பதை டிக் செய்து கொண்டிருந்தார்கள். அது உண்மை. இப்போ என்னென்னா, இப்போது அறுபத்தி ஏழு புள்ளி ஒன்பது ஏழு வாக்கு சதவீதத்தில் டெபாசிட் வாங்கின இருபத்தி ஏழாயிரம் ஓட்டு வாங்கணும். இந்த இருபத்தி ஏழாயிரம் ஓட்டு வாங்குவதற்கு இவர்கள் வந்து உட்காந்து கணக்கு போட்டுட்ருக்காங்க. எட்டாம் தேதி தெரிய போகுது ரிசல்ட், அது வேறு. ஆனால் திமுக எதிர்த்து டெபாசிட் வாங்கிட்டா சீமான் சும்மா இருக்க மாட்டார்.
பெரியார் மண்ணில் நான் டெபாசிட் வாங்கிட்டேன், பெரியாரையே மண் என்று சொன்னேன், மக்கள் ஓட்டு போட்டு விட்டார்கள் அப்படின்னு கிளம்புவார். கண்டிப்பாக கடந்த முறையை விட அதிகமான வாக்குகளை அவர் வாங்குவார். ஏன் பெரியாரை மண் அந்த ஊரில் போய் திட்டினார்னா, பாஜக ஓட்டு கணிசமாக இருக்குது. ஒரு பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் ஓட்டு பாஜக ஓட்டு இருக்குது. கடந்த முறை வாங்கிய ஓட்டை விட அந்த பாஜக ஓட்டு சேர்ந்தால் தனக்கு டெபாசிட் கிடைத்துவிடும் என்று அதீத நம்பிக்கையில் சீமான் இருக்கிறார். டெபாசிட் வாங்கலாம், அல்லது கடந்த முறை வாக்கு விட ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் வாங்கலாம். இதுக்காகலாம் போய் திமுக போட்டு மண்டை உடச்சிக்கிட்டு அவர் கூட சண்டை போடலாம் அர்த்தமே இல்லை. கண்டிப்பாக எதிர்கட்சியே இல்லையே. நீங்கள் அதிமுக போட்டிட்டா தானே உங்களுக்கு நெருக்கடி வரும். நாம் தமிழர் போட்டிட்டால் நிச்சயமாக பாஜக யாருக்கு போடுவாங்க? நீங்கள் ஓ தீவிர அதிமுக தொண்டர்கள் கூட வந்து ஓட்டு அளிக்க போக மாட்டாங்க. ஆனால் அதிமுக அபிமானியாக இருந்து பாஜக அந்த பக்கம் ஆசிலேஷன் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஓட்டு போட்டுருவாங்க. எனக்கு தெரிந்தவரை கடந்த முறையை விட ஒரு பத்தாயிரம் ஓட்டு கூடுதலாக வாங்குவார். டெபாசிட் வாங்குவாரான்னு தெரியாது.
தமிழக வெற்றி கழகம் விஜய் கட்சியில் சேலத்தில் ஒரு பயிலரங்கம் நடத்தினாங்க. அந்த பயிலரங்கத்தில் ஒரு வழிகாட்டு நபர்களாக இரண்டு பேர் முன்னிலைப்படுத்தினாங்க. அதில் ஒன்று பத்திரிகையாளர் ஐயநாதன், இன்னொன்று ராஜ்மோகன்.
ராஜ்மோகன்
ராஜ்மோகனுக்கு பதவி கொடுத்துருக்குறாங்க, ஐயநாதன் கொடுத்துருக்காங்க.
கொள்கை பரப்பு செயலாளராக கொடுத்துட்டாங்க.
ஐயநாதனுக்கு எதுவும் பதவி கொடுக்கல. ஏற்கனவே ஒரு பிரபல நாளிதழ் வந்து தமிழக வெற்றி கழகம் அதிமுகவுடன் கூட்டணி அப்படின்னு சொல்லியிருந்தது. அதுக்கு ஒரு இரண்டு நாள் கழித்து தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் ஒரு மறுப்பு தெரிவித்திருந்தார். இப்போது அந்த பயிலரங்கை நடத்திய ஐயநாதனே வந்து சொல்கிறாரு, விஜய் பேசினார், அவர் வந்து அதிமுகவுடன் கூட்டணிக்கு தான் கால்குலேட் பண்ணிகிட்டு இருக்காங்க, அதுதான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தகவலை சொல்கிறார். இது ஒரு புது குண்டா தூக்கி போடுறாரு. உண்மையிலே அப்படியான நிலைமையில தான் தமிழக வெற்றி கழகம் பயணிக்குதா, இல்லை ஒரு ட்ரையல் பேசிஸில் சொல்லி பார்ப்போம், எப்படி ரிசீவ் பண்ணுறாங்க, என்ன ரெஸ்பான்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டு முடிவு பண்ணலான்றதுக்காக இப்படி சொல்லி பார்க்குறாங்களா?
அந்த பேட்டி நானும் பார்த்தேன். புதிய தலைமுறையில் டிஜிட்டலில் பேசியிருக்கார் ஐயநாதன். பத்திரிகையாளர், நம்ம சக விருந்தினராக பல டிபேட்லலாம் கலந்துக்கிறார் டிவியில். விஜய்கிட்ட தனிப்பட்ட முறையில் பேசிய அந்த தகவலை போட்டு உடைத்திருக்கிறார். நீங்கள் வந்து அதிமுக கூட்டணி போதா சொல்கிறார்களே, சரியாக வராதுன்னு சொன்னேன், அதுக்கு தான் ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு அவர் சொன்னதாக அவர் வெளிப்படையாக போட்டு உடைச்சிட்டார். ஏற்கனவே இந்த மாதிரி வந்தபோது ரெண்டு நாள் கழித்து ஆனந்த் பெயரில் ஒரு அறிக்கை வந்தது, அதிமுகவுடன் கூட்டணி இல்லை, இப்போது வருகிற செய்திகள் வதந்திகள்ன்ற மாதிரி ஒரு அறிக்கை விட்டாங்க. இப்போ மீண்டும் அந்த அறிக்கை வருமா வராதா என்பதை விட, ஐயநாதன் ஏன் பற்ற வைத்தார், குண்டு போட்டார் என்பதை விட, இப்போது ஏற்கனவே அதிமுக ஏதோ ஒரு வலிமையான கூட்டணியை நோக்கி நகர்வதற்காக வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். அது விஜய் கட்சியாக இருந்தால் அதிமுக கூடுதல் பலம். ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம ஏற்கனவே பேசந்தான், அவர் வந்து விஜயாக இருக்கலாம், ஆனால் இன்னொரு விஜயகாந்தாக மாறக்கூடாது. நீங்கள் கட்சி கூட்டணிக்கு வந்து ஒரு நாற்பது எம்எல்ஏ ஜெயிச்சு அப்புறம் இருபது எம்எல்ஏ நீங்கள் ஜெயலலிதா மாதிரி எடப்பாடி விலைக்கு வாங்கிட்டு அவர் நடு ரோட்டில் விட்டுறக்கூடாதுன்றதை தான் இந்த விஜய் ரசிகர்கள் பயப்படுறாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப ப்ரீமெச்சூராக நம்ம பேசலாம், சரியாக இருக்காது அது. இப்போ என்ன விஷயம்னா, ஆதவ் அர்ஜுன் அந்த கட்சியில் போய் இணைந்திருக்கிறார். அவர் ஏற்கனவே திமுக கூட்டணியில் இருக்கிற விடுதலை சிறுத்தை கட்சியை நகர்த்தி கொண்டு அதிமுக சேர்ப்பதற்காகத்தான் சில வேலைகள் செய்தார் என்று எல்லோருக்கும் தெரியும். அது பெரிய பரபரப்புலாம் வந்தது. அதன் பிறகு அதிமுக இருக்கிற நிர்மல் குமார் இங்கிருந்து விலகி தாவேக்கெல்லாம் சேர்றார். அப்போ ஆதவ் அர்ஜுனுடைய செயல்பாடு, நிர்மல் குமார் திடீரென்று இணைந்தது, இதெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும்போது ஐயநாதன் சொல்கிற அந்த நோக்கம் நமக்கு தெரியுது. விஜய் அப்படி சொன்னாரா இல்லையா என்பது ஒரு விவாதம். விஜய் வந்து மறுத்துட்டாருன்னு வச்சுங்க, ஐயநாதன் சொன்னது பொய்யா போயிடும். நான் அப்படி சொல்லலை, நான் சொன்னதை வந்து அவர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டான்னு சொல்லிட்டு போயிடலாம். அதுக்காக ஒர்க் பண்ணுறாங்க, அது நடக்காதுன்னு சொன்னேன், அது அவர் காதில் விழலை அப்படின்னு விஜய் என்ன வேணா சர்க்காஸ்டிக்காக சொல்லலாம். ஆனால் இதெல்லாம் விஜய் சொல்லுவாரா தெரியாது. நமக்கு என்ன சந்தேகம்னா, அதிமுக தவெக கூட்டணி இவ்வளவு சீக்கிரமாக வந்து விட்டால் இதை உடைப்பதற்கு ஆளுங்கட்சி களமிறங்கும். நமக்கெல்லாம் தெரியும், இதுக்கு என்ன பண்ணால் சரியாக வராதோ அது ஆளுங்கட்சி கச்சிதமாக செய்யும். நடக்குமா நடக்காதா என்பது வேறு. ஆனால் ஐயநாதன் ஏன் இந்த விஷயத்தை இப்போது உடைத்தார்? எனக்கு வந்து பதவி கிடைக்கலன்ற கோபத்தில் சொன்னாரா? இதெல்லாம் பெரிய விவாத பொருளாகிறது. அந்த கட்சியில் பொறுப்பில் இருக்கிற சிலர்லாம் வந்து கடுமையாக ஐயநாதனுக்கு எதிராக எழுதிட்டு வராங்க இணையதளத்தில். அது ரொம்ப தவறான விஷயம். ஐயநாதன் ஒரு பத்திரிகையாளர், மூத்த ஒரு ஒரு பொறுப்பிலாம் இருந்திருக்கார் பல கட்சியில். அப்படிப்பட்ட ஒருத்தரை போய் இப்படி கீழ்த்தரமாக வந்து இவங்க வந்து விமர்சிக்கிறது இன்னும் விஜய் கட்சி தான் சிக்கல். எனவே இந்த விஷயத்தில் வந்து இப்போ விஜய் கட்சி எதிர்வினை ஆற்றணும். செய்தி தொடர்பாளர்களோ அல்லது இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட நிர்வாகிகளோ.
இல்லை, இது இதற்கு செய்தி தொடர்பாலாம் பதில் சொன்னாக்கா அது எடுபட்டுருமா? ஏன்னா ஐயநாதன் அவங்களுக்கு பயிலரங்களை பயிற்சி கொடுத்த ஒரு நபர். அவர் நான் விஜய்கிட்ட நேரடியாக பேசினேன், விஜய் என்கிட்ட சொன்ன தகவல்ன்றாரு. இதற்கு குறைந்தபட்சம் பொதுச் செயலாளர் தேண்டாத ஒரு அறிக்கை வந்தால் மட்டும்தான் ஓரளவு நம்பகத்தன்மை அப்படின்றது இருக்கும். செய்தி தொடர்பாளர் பேசுகிறது வந்து அவ்வளோ கான்கிரீட்டாக அந்த விஷயம் போய் நிற்காதில்ல.
இல்லை, இப்போ ரெண்டு விஷயம். ஒன்று விஜய் பதில் சொல்லணும், இல்லைன்னா ஆனந்த் பதில் சொல்லணும். ரெண்டுத்துக்கு எதாவது ஒன்று. இவங்க ரெண்டு பேரும் பதில் சொல்லலைன்னா ஐயநாதனிடம் இப்படி சொல்லிவிட்டு சரி என்ன இன்னொரு சந்தர்ப்பம் இப்படி இது விவாத பொருளானால், இப்போ எல்லாமே டிவியில் வந்து டிபேட் எடுக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அதிமுக தவெக விஜய் கூட்டணி வந்து விட்டால் என்ன நடக்கும்? ஆளுங்கட்சிக்கு ஒரு நெருக்கடி ஏற்படும். அதை வந்து விஜயை விரும்புகிறாருன்னு தெரியல, ஐயநாதன் மூலமாக இதை போய் சொல்ல வைக்கிறாருன்னு தெரியல. ஸோ இந்த குழப்பத்திற்கு விஜய் தான் பதில் சொல்லணும்.
திருப்பரங்குன்றம் விஷயம் ஒரு பெரிய பரபரப்பாக கொண்டு போய் அந்த மலை பிரச்சனையை நிறுத்துகிறாங்க. இவ்வளோ நாள் இல்லாமல் ஏன் இது திடீர்னு வருது அப்படின்றது ஒரு கேள்வி. இதுக்கு யார் காரணம்? இந்த இடத்த இந்த அளவுக்கு இந்த போராட்டத்தை, இந்த பிரச்சனையை விஸ்வரூபம் எடுக்க விட்டது யார்?
தமிழ்நாட்டில் ஒரு இந்து முஸ்லீம்கள் இந்த கோவை விஷயத்தை தவிர்த்து பார்க்கும்போது ஒரு எங்குமே வந்து ஒரு பெரிய அளவில் இல்லாமல் இருக்குது அந்த ஒரு சம்பவத்தை தவிர தமிழ்நாட்டில். இப்போது நான் சார்ந்த மாவட்டம் வந்து வேலூர் மாவட்டத்தில் வேலூர், குடியாத்தம், பேரணாம்பட், வாணியம்பாடி, திருப்பத்தூர் இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி கிருத்திகை இந்த காவடி எடுக்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா மசூதி பக்கத்தில் போலீஸ் போடுவாங்க. நான் சின்ன வயசில் பார்த்துருக்குறேன், கடுமையான போலீஸ் பந்தோபஸ்து இருக்கும். ஏன்னா அந்த அவங்க வந்து பாங்கு ஓதுவார்கள். அது ஓதி விடும்போது இவங்க காவடி தூக்கிட்டு சத்தம் போடுவாங்க, வேண்டும் வேண்டும் அந்த அரோகரான்னு கத்துவாங்க, மசூதி நிற்பாங்க. அவங்களுக்கு ரெண்டு தரப்புக்கும் ஒரு ஹீட்டட் ஒரு இது இருக்கும். ஆனால் ஒரு நாளும் பிரச்சனை ஏற்பட்டதில்லை. அந்த இடத்துல போலீஸ் இருக்கும், தள்ளி விட்டுருவாங்க. அப்படி பார்க்கும்போது இது இந்த பக்கம் தான் வட மாவட்டத்தில் மட்டும்தான் உருது பேசுகிற இஸ்லாமியர்கள். நீங்கள் மதுரைக்கு அந்த பக்கம் உருது பேசுகிற இஸ்லாமியர்கள் குறைவு கிடையாது. மதுரையில் ஒரு பேக்கெட்டில் இருப்பாங்க, திருநெல்வேலியிலையோ விருதுநகர்லேயோ தூத்துக்குடியிலையோ எங்கேயுமே இருக்க மாட்டாங்க. அவங்கெல்லாம் வந்து தமிழ் பேசுகிற முஸ்லீம். அதனால தான் பார்த்தீங்கன்னா அத்தான், மாமா இப்படி உறவு முறை கொண்டாடுகிற இஸ்லாமியர்கள் இந்துக்கள் வந்து அதிகமாக காணப்படும் தென் மாவட்டத்தில். வட மாவட்டத்தில் கொஞ்சம் ரசாபாசம் இருக்கணுவாங்க. ஆனால் இந்த வட மாவட்டத்திலும் வந்து எந்த கலவரம் ஏற்பட்டதில்லை. தெரியாத ஒரு விஷயம் கோயம்புத்தூர், அது ஏதோ நடந்து போச்சு. ஆனால் இந்த விவகாரத்திற்கு பிறகு ஆளுங்கட்சி ரொம்பவே கால்குலேட்டிவாக இருந்திருக்கணும். இந்த விஷயத்தை பாஜக எப்படி கையில் எடுக்கும், அதுவும் ஆர்எஸ்எஸ் நீண்ட கால திட்டம் போட்டு செயல்படுகிற ஒரு அமைப்பு ஆர்எஸ்எஸ். யோசித்து பாருங்க, எழுபத்தஞ்சு வருஷமா முன்னாடி இந்த பாஜக ஆர்எஸ்எஸ் எப்படி செயல்பட்டிருக்கோம். ரெண்டு எம்பி தான் என்று பாஜகவை பார்த்து கிண்டலடித்த கட்சிகள் இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி நிலைமை என்ன, பாஜக நிலைமை என்ன? பாஜக ஆட்சியில் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு அந்த ஆர்எஸ்எஸ் செயல்பாடும் பாஜக செயல்பாடும் எப்படி இருந்தால் இன்றைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கும். இது திமுக சற்றும் கூட வந்து உணராமல் இருப்பது தான் வருத்தம், வேதனை. இன்னொரு முக்கியமான விஷயம், ஈரோடு பக்கத்தில் சென்னிமலை. அங்கே சென்னிமலையில் அங்கே ஏதோ ஒரு சின்ன ஒரு தகராறு நடக்குது. ஒரு ஃபாதிரியார் கொடுத்த வழக்கில் ஒரு நாலு பேர் கைது செய்யப்படுகிறார்கள், தகராறாவது. அப்புறம் அந்த அங்கே நடக்கிற ஜெப கூட்டத்தில் வந்து சென்னிமலையை கைப்பற்றுவோம், அது கல்வாரி மலை அப்படின்னு சொல்லி ஒரு தகராறு ஆரம்பித்து கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் பெரிய இஷ்யூவாச்சு. அப்போ யோசித்து பாருங்க, அந்த சென்னிமலை விவகாரத்தை பாஜக கையில் எடுத்தது. ஒன்று சென்னிமலையை காப்போம் என்று பெரிய போராட்டம் நடத்தினாங்க. அது பிசு பிசுத்து போனது. அந்த விஷயமே இன்னும் ஞாபகம் இருக்கான்னு தெரியாது பல பேருக்கு. இப்போ நம்ம பேசுறதால சிலருக்கு ஞாபகம் வரலாம். ஆனால் திருப்பரங்குன்ற விவகாரம் பத்து நாளுக்கு மேலாக பத்திக்கிட்டு எரியுது. இதற்கு காரணம் யாருன்னு சொல்லட்டுங்களா? வெளிப்படையாக குற்றம் சாட்டுற திமுக. இந்த திருப்பரங்குன்றம் கலவரத்தை தொடங்கி வைத்து திமுக. ரெண்டு ரீசன் சொல்றேன். ஒன்று, அந்த திருப்பரங்குன்றம் மலை, முருகன் மலை வந்து அடிவாரத்தில் பக்கத்தில் இருக்குது. அதற்கு மேலே ஒரு காசி விஸ்வநாதர் கோயில் இருப்பதாக சொல்கிறார்கள். ஆக்சுவலாக இந்து மதத்திற்கு முன் தோன்றிய சமண மத குகையறை கோயில்கள் அங்கே இருக்கின்றன, சிற்பங்கள் அங்கே இருக்கின்றன. சமண தலைவர்கள் அங்கெல்லாம் வழிபட்டதற்கான ஆதாரங்கள் இருப்பதாகலாம் சொல்கிறார்கள். அப்போது நீங்கள் யோசித்து பாருங்க, அதற்கு பிறகு வந்தது இஸ்லாம். அங்கே ஒரு சிக்கந்தர் என்ற ஒரு மன்னர் அங்கு வைத்து கொல்லப்பட்டார். அவருக்கு அந்த கோயில் இருக்கிறது, தர்கா இருக்கிறதுங்கிறார். அதை வைத்து அங்கே கட்டப்பட்டிருக்கு. சரி, ஒரு முந்நூறு நானூறு வருஷமாக அங்கே ஒரு சிக்கந்தர் தர்கா இருக்கிறது. அங்கே மலையில் போய் அங்கே ரெண்டு வழிபாடு இருக்குது. அதாவது இஸ்லாமியர்கள் வழிபடுகிற வழிபாடு வந்து பள்ளிவாசல் வழிபாடு, அடுத்து தர்கா வழிபாடு. ஆக்சுவலாக நீங்கள் இதில் விஷயம் என்னென்னா, பள்ளிவாசல் வழிபாடு தான் இஸ்லாமியர்களுடைய தூய வழிபாடு. தர்கா வழிபாடு ஏற்க முடியாதுன்னு அவங்களே சொல்கிறாங்க இஸ்லாத்திலே. அதில் ஈரான்லேருந்து வந்த சில மத குருமார்கள் இந்தியாவுக்குள் வரும்போது இந்துத்துவ கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு இப்படி மாற்றிக்கிட்டாங்க தர்கா வழிபாடுன்னு. அதாவது அல்லாதான் அவர்களுக்கு இறைவன், நபிகள் கூட இறை தூதர், கடைசி லாஸ்ட் மெசஞ்சர் ஆஃப் அல்லாஹ் வந்து இறை தூதர் வந்து நபிகள் நாயகம். நபிகள் நாயகம் அடக்கம் செய்யப்பட்ட இடத்தில் கூட வழிபாடு கிடையாது சவுதியில். ஸோ அப்போ அவங்க இஸ்லாத் என்னன்னு சொல்லுதுன்னா, அல்லாஹ் தான் ஏகபோக இறைவன், அல்லாஹ் மட்டும். அதன் பிறகு நபிகள் வந்து அவர் மூலமாக சொல்லப்பட்ட கருத்துக்கள் தான் அந்த குரான்களாக வந்தது. இதுதான் வந்து இஸ்லாத் சொல்லுது. ஆனால் அதன் பிறகு இந்தியாவுக்குள்ளே வரும்போது இந்த இந்து மதமும் கலந்த ஒரு வழிபாடு தான் தர்கா வழிபாடும்பாங்க. ஏன்னா மத குருமார்கள் அங்கே சொல்ல போகிற ஸ்பீச், அந்த ஸ்பீச் கொடுக்குறாங்களே, ஸ்பீச் கொடுப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து அந்தந்த இடத்துல, இப்போ மவுண்ட் ரோடில் ஒரு தர்கா இருக்குது, அங்கே ஒரு மத குருமார் சமாதியானது, அந்த சமாதி அது. அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு ஊரில் இருக்குது. அதுதான் கந்தூரி விழா, சந்தனக்கூடு விழாலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் ச அந்த தர்கா வழிபாடே வந்து தமுமுகலாம் ஆரம்ப காலத்தில் கடுமையாக எதிர்த்துருக்கு. நானும் நியூஸ் கவரேஜ் பண்ணியிருக்கேன், அதனால தான் இதை சொல்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு இரண்டும் கலந்த ஒரு வழிபாடு தான் இஸ்லாமியர்கள் இங்கே தமிழ்நாட்டில் பின்பற்றுகிறார்கள். அதனால் இந்த விவகாரத்தில் திருப்பரங்குன்றத்தில் அந்த சிக்கந்தர் தர்காவுக்கு கேரளாவிலேருந்து அதிகமான இஸ்லாமியர்கள் வருகிறார்கள். சிக்கந்தர் தர்கா டூர் அப்படின்னு கேரளாவில் பஸ் போட்டு வராங்க. அப்போ ஓரளவுக்கு முந்நூறு நானூறு பேர் வழிபடுகிற அந்த இடத்தில், தினந்தோறுமோ இல்லை வாரந்தோறுமோ வழிபடுகிற இடத்தில் அந்த உள்ளூர் மக்கள், விருதுநகர் மதுரை மாவட்ட மக்கள் அங்கே போய் ஆடு கோழி பலியிட்டு சாப்பிட்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த இடத்துக்கு போக வேண்டாம், அங்கே பலியிட வேண்டாம் சொல்லி தமிழ்நாட்டினுடைய வருவாய்த்துறை அதிகாரி வாய்மொழி உத்தரவு போட்டார் அப்படின்னு ஒரு தகவல் வருகிறது. அந்த வாய்மொழி உத்தரவு போட்டதுக்கு என்ன ஆதாரம், யார் சொன்னது? அப்போ போலீஸ் வந்து முதல்ல விருதுநகர்லேருந்து கொஞ்சம் ஒரு குரூப் வந்து ஆடை எடுத்துகிட்டு போகும்போது தடுக்கிறார்கள். அதன் பிறகுதான் எஸ்டிபிஐ வந்து ஆட்டோ போட்டுக்கிட்டு போகிறாங்க, அதுவும் தடுக்கிறாங்க. அதன் பிறகு நவாஸ் கனி வருகிறார். இங்கே தான் ரெண்டாவது முக்கியமான விஷயம். திமுக தொடங்கி வைத்ததுன்னு சொல்றதற்கு வருவாய்த்துறை அதிகாரி போட்ட வாய்மொழி உத்தரவு ஒன்று. ரெண்டாவது நவாஸ் கனி ராமநாதபுரம் எம்பி, அவர் அவர் வக்ஃப் போர்டு சேர்மன். ஸோ இந்த பிரச்சனைக்கு பிறகு அவர் அங்கே களத்துக்கு வருகிறார். களத்துக்கு வந்து அங்கே மேலே போகிறார். கீழே போகும்போது சார் மேலே போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. பலிதானே இடக்கூடாது, பிரியாணி சாப்பிடலாம்ல அப்படின்னு சொல்லி பிரியாணி எடுத்துன்னு போய் சாப்பிட்டு அந்த படத்தை போடுறார். இதுதான் கலவரத்துக்கு காரணம். இப்போ யோசித்து பாருங்க, இந்த பிரச்சனையை எப்படி அமைக்கபுலா நவாஸ் கனி வக்ஃப் போர்டு சேர்மன் ஒரு எம்பி முடித்திருக்கணும். நேராக கலெக்டர்கிட்ட போய் உங்கள் ரெவன்யூ ஆஃபீஸர் யாருங்க, யார் திருப்பரங்குன்றம் மலைக்கு மேலே இருக்கிற அந்த தர்கால பலியிடக்கூடாதுன்னு சொன்னது யார்? ஒரு வாய்மொழி உத்தரவு கீழே அந்த செக் போஸ்ட்டில் ஆடு கொண்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. இது தவறு, அமைக்கபுலாக முடிச்சிருக்கலாம். இவர் போய் பிரியாணி சாப்பிட்டு படத்தை போட, பாஜக கையில் எடுக்க, இப்போ இந்து கோயில்கள் மலையில் வந்து அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி முருகர் சைவமா அசைவமா அப்படின்னு பட்டிமன்றம் நடக்குது இன்னைக்கு. இது தேவையில்லாத விஷயம். அப்போ நவாஸ் கனி என்பவர் ராமநாதபுரம் எம்பி, அவர் வந்து இஸ்லாமியர்கள் மட்டும் ஓட்டு போடல, இந்துக்களும் ஓட்டு போட்டிருப்பாங்க. ஒரு எல்லோரும் சமமாக பாதிக்க வேண்டிய எம்பி. நீங்கள் வந்து யார் வேணா இருக்கலாம், கிறிஸ்துவராக இருக்கலாம், இஸ்லாமியராக இருக்கலாம், சீக்கியராக இருக்கலாம், பார்சியாக இருக்கலாம், எந்த மதத்தில் எம்பியாக இருக்கலாம். ஆனால் எம்பி ஆன பிறகு நீங்கள் எல்லா மதத்துக்கும் ஒரு காமனான பர்சன். நீங்கள் என்ன பண்ணிருக்கலாம், கலெக்டர் கிட்ட கூப்பிட்டு முத்தரப்பு கமிட்டி போட்டு அந்த உள்ளூர் மக்கள் கமிட்டி கமிட்டியை போட்டு இது க்ளோஸ் பண்ணிருக்கணும். யார்? நவாஸ்கனி. நவாஸ்கனி எங்கே போய் இந்த மாதிரி பண்ணும்போதே ஆளுங்கட்சி உஷாராக இருக்கணும். ஸோ எல்லாத்துக்கும் காரணம் திமுக. இந்த பிரச்சனையை முடித்து வைக்க வேண்டிய ஒரு வக்ஃப் போர்டு சேர்மன், ஒரு எம்பி, பிரச்சனையை விட்டுட்டு இன்னைக்கு தினந்தோறும் ஒரு ஐநூறு போலீஸ் ஆயிரம் போலீஸ் திருப்பரங்குன்றம் பக்கத்தில் போலீஸ் போட்டு இந்துக்கள் எழுச்சியாக தொடங்கி விட்டார்கள், கலந்து கொண்டார்கள்.
இல்லை, திமுக எப்படி இந்த விஷயத்தில் கோட்டை விட்டது அப்படின்றது அதிகாரிகள் மட்டத்திலையா, இல்லை கட்சி ரீதியாக தலைமையில் இருக்கக்கூடிய அவர்களே இதை கண்டு கண்டுகொள்ளாமல் விட்டுட்டாங்களா?
இல்லை இல்லை எஸ்டிபி போய் ஆடை தோள் மேலே போட்டுக்கிட்டு போகும்போதே பிரச்சனை வெடிச்சிருச்சு, தடை பண்ணுறாங்க, அவங்க போயிட்டாங்க. அப்போவே ஆளுங்கட்சி சுதாரிச்சிருக்கணும், மாவட்ட நிர்வாகம் சுதாரிச்சிருக்கணும், கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தணும். அதன் பிறகு நவாஸ்கனி வர்றார். அப்போ நவாஸ்கனி போய் திரும்ப போட்டோ போட்டு பிரச்சனை பண்ணுறதுக்கு எதுக்கு ஆளுங்கட்சி அனுமதிக்கணும்? அவர் எம்பி. அதை நான் சொல்கிறேன். நீங்கள் ஒரு முதல் பிரச்சனை விருதுநகர்லேருந்து ஒரு குறிப்பு ஒரு முஸ்லீம் போகிறாங்க, பிரச்சனை வருது, வந்துட்டாங்க. அப்போவே புகார், விருதுநகர்லேருந்து முஸ்லீம் போய் தடை பண்ணும் போதே புகார் வந்துடுச்சு. ரெண்டாவது எஸ்டிபிஐ, மூணாவது நவாஸ்கனி. அப்போ இந்த பிரச்சனையை வந்து நீங்கள் யார் வளர்த்தது? இன்னைக்கு வந்து இத்தனை போலீஸு, இத்தனை பேர் மூவாயிரம் பேர் நாலாயிரம் பேர் போராடுறாங்க தினந்தோறும். இப்படியே போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வரைக்கும் திமுகவுக்கு நெருக்கடி வரும்.
சின்ன சின்ன பிரச்சனையை பாஜக ஊதி பெரிதாக்கும். ஆர்எஸ்எஸ் பற்றி அவங்க நல்லா தெரியும். எந்த பிரச்சனையை எப்படி கையில் வைத்துக் கொண்டால் நீண்ட கால திட்டத்துக்கு போராட்டத்துக்கு இது உதவும். இதெல்லாம் தெரிந்து வைத்திருக்கிற ஆளுங்கட்சி மாவட்ட நிர்வாகம் என்ன பண்ணிருக்கணும்? தேவையில்லை. இப்போ ஊதி ஊதி பெருசாகிட்டு இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ திருப்பரங்குன்றத்துக்கு போகிற சாமி கும்பிடுகிற மக்களை பேரிகார்டு போட்டு நீங்கள் தினந்தோறும் செக் பண்ணீங்கன்னா அப்போ என்ன ஆகும்? இந்துக்கள், நான் இந்த ஊருக்காரங்க சாமி கும்பிட போகிறேன், என்னையும் செக் பண்ணுறேன்னு கேட்டாங்கன்னா அப்போ அவர்ஷன் வரும். ஸோ இந்த பிரச்சனையை முதலிலே கிள்ளி எறிந்திருக்க வேண்டிய திமுக அரசாங்கம். அதனால தான் சொல்கிறேன். ஒன்று. ரெண்டாவது, நவாஸ் கனிக்கு கூடுதல் பொறுப்பு இருக்கிறது. ஆளுங்கட்சி கேட்ட ஒரு வக்ஃப் போர்டு சேர்மன் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, திமுக கிடைக்கல. நீங்கள் முஸ்லீம் லீக் கட்சி சேர்ந்த உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. உங்கள் பதவியை பயன்படுத்தி பிரச்சனை வராமல் தீர்க்க வேண்டும். தர்கா வந்து வக்ஃப் போர்டில் வந்திருக்கலாம், பார்வையிட போயிருக்கலாம். பார்வையிட்டு விட்டு வந்து மாவட்ட கலெக்டரை கூப்பிட்டு அங்கே இருக்கிற எம்எல்ஏ எம்பி கூப்பிட்டு நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கணும். இவர் ஏதோ பாஜக வலையில் சிக்கிய மாதிரி, பாஜக சொல்லி கொடுத்தது மாதிரி பிரியாணி போய் சாப்பிடுவேன். சார், நீங்கள் எம்பி, மலையில் போய் பிரியாணி சாப்பிட்றது ஒன்றும் புதுசு கிடையாது. யார் வேணா சாப்பிடலாம் பிரியாணி. போய் தெரியாமல் எடுத்து போய் எவ்வளோ பேர் சாப்பிடலாம். யாராவது கேட்க போகிறாங்களா? எந்த இந்த பேர் கேட்க போதா? இப்போ காட்டிலலாம் நீங்கள் போகிறீங்களே, எங்கள் காட்டில் வந்து மது அருந்தக்கூடாது அப்படிலாம் சொல், புகை பிடிக்கக்கூடாதுவாங்க. அங்கே நீங்கள் போய் செக் பண்ணால் பாட்டில் இருக்கும், சிகரெட் துண்டு இருக்கும். அப்போ என்ன அர்த்தம்? யாரோ தெரியாமல் செய்கிறது தான். போய் தெரியாமல் இல்லை, தெரிந்து கொண்டே அந்த உத்தரவை மீறுகிறது தான். நீங்கள் போய் பிரியாணி சாப்பிட்ட படத்தை போட்டதால் யார் வலையில் சிக்கியது? பாஜக விரித்த வலையில் நவாஸ்கனி சிக்கியிருக்கிறார். பிரச்சனை நவாஸ்கனி தான் தொடங்கி வைத்து விட்டார். இப்போ நவாஸ்கனி ஆஃப் ஆயிட்டார் பாருங்க. இந்த பிரச்சனை டெய்லி நடக்குது. நவாஸ்கனி வந்து என்ன பண்ண போறார்? அவர் மதுரை எம்பி சு வெங்கடேசன் ஒரு பெரிய அறிக்கை விடுறார். இது இந்து மக்களுக்கு எதிரான சதி, இது கையில் எடுத்துக்கொண்டு யார் போராடுகிறார்கள், நம்மளும் மத நல்லிணக்கத்தோடு போராடணும். நான் கேட்குறேன், நவாஸ்கனி வரும்போதே நீங்களும் ஒரு எம்பி, அவரும் எம்பி, சார் தேவையில்லாமல் உங்கள் ஊர் பிரச்சனை இங்கேருந்து இழுத்து விடாதீங்க, வக்ஃப் போர்டு சேர்மன் பார்த்துட்டு வாங்க, நம்மளாம் சேர்ந்து செயல்படலாம், ஏதோ ஒன்று செஞ்சிருக்கலாம்ல. எல்லாத்தையும் கோட்டை விட்டாங்க. இப்போ திமுக அரசாங்கத்துக்கு திருகு வலி. இந்த பிரச்சனையை ரொம்ப பக்காவாக டீல் பண்ணலன்னா பாஜகவும் ஆர்எஸ்எஸ் இந்த கையில் இந்த பிரச்சனையை வைத்துக்கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மதுரை வந்து வேற மாதிரி டீல் பண்ணுவாங்க. அவங்களுக்கும் தெரியும், இது ஒன்றும் புதுசு கிடையாது. எந்த இடத்தில் எந்த பிரச்சனையை முடித்து வைக்க வேண்டும் என்று ஆளுங்கட்சிக்கு தெரியலனா வேற யாருக்கு தெரியும்?
நன்றிங்க.
நன்றி.